தமிழ்தாய் வாழ்த்து பாட செல்வி சுபிக்ஷா அவர்களை அழைக்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் திக்கணமும் மதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர்கிழமை திறம் வியந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
நன்றி சுபிக்ஷா. தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுதிமொழி வாசிக்க துணை பொதுச் செயலாளர் திருமதி விஜயலட்சுமி அக்கா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ்மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
நன்றி. இப்போது தலைவர் நமது கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்வார். அவரை தொடர்ந்து நம்முடைய நிர்வாகிகளும் கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்வார்கள். அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பாடலுக்கு அனைவரும் எழுந்து நிற்போம்.
மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தவெக தலைவர் Vijay தலைமையில் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லலாம்.
தமிழக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னை அடுத்து மாமல்லபுரத்துல நட்சத்திர விடுதியில தற்போது தொடங்கி இருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பாடல்.
தவெக தலைவர் Vijay தலைமையில தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்துல இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொது பொதுக்குழு உறுப்பினர்கள் இதிலே வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சிறப்பு பொதுக்குழு கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த சிறப்பு பொதுக்குழு வந்து கூட்டப்பட்டிருக்கிறது. கட்சியில ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்த இந்த சம்பவம், அதற்கு பிறகு நிர்வாக குழு வந்து நியமித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று கூட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது அடுத்த கட்டமாக கட்சியில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுப்பதற்கு, இந்த சம்பவத்திற்கு பிறகு, கரூர் சம்பவத்திற்கு பிறகு தொடர்ந்து பிரச்சாரங்கள் செல்லாமல், அதன் பிறகு கட்சியில் அடுத்த கட்ட எந்தவித ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் சற்று தொய்வாக இருந்த நிலையில மீண்டும் அவருடைய அவர்களது கட்சியினரை வந்து மீண்டும் வந்து பல்வேறு நடவடிக்கைகள், அரசியல் தொடர்ந்த பல்வேறு நடவடிக்கைகள்ல, தேர்தல் தொடர்பான பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டும் என்பதனால் அவர்களுக்கு இந்த பொதுக்குழுவை வந்து ஒரு அவசர பொதுக்குழுவாக கூட்டியிருக்கிறார்கள். அதனால் இது சிறப்பு பொதுக்குழு என்று பெயரிடப்பட்டு இந்த பொதுக்குழு நடக்கிறது. இந்த பொதுக்குழுல ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களை தவிர்த்து இந்த பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழுக்கென்று தொகுதிக்கு ஒரு பெண் நிர்வாகியை வந்து பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு பெண் நிர்வாகிகளும் இந்த கூட்டத்திலே வந்து அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக பத்து மணிக்கு இந்த பொதுக்குழு கூட்டம் தொடங்குவதாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு பொதுக்குழு உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வராமல் இருந்ததாகவும், எனவே பதினோரு மணிக்கு இந்த பொதுக்குழுவை வந்து தொடங்குவதற்கு அவர்கள் திட்டமிட்டு அதன்படி பதினோரு மணிக்கு இப்ப தொடங்கி இருக்கிறது. இன்னும் எவ்வளவு பேர் இதுல பொதுக்குழு உறுப்பினர்கள் வராமல் இருக்கிறார்கள் என்ற விவரங்கள் இதற்கு பிறகு தெரிய வரும். ஆஹ் இருந்தபோதும் வந்து இந்த அனைவருமே அனைவருக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்கள் வந்து ஆஹ் வர தொடங்கிய வந்த பிறகுதான் இந்த பொதுக்குழு தொடங்கும் என்று நிர்வாகிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் ஒரு மணி நேரம் தாமதமாக இந்த பொதுக்குழு வந்து தொடங்கி இருக்கு. இந்த பொதுக்குழு தொடங்கி ஆஹ் முதல்ல ஒரு பனிரெண்டு தீர்மானங்களை அவர்கள் இந்த பொதுக்குழுவிலே நிறைவேற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதுல கரூர் சம்பவத்துல ஆஹ் உயிரிழந்தவர்களுக்கு அதை அதுல வந்து ஒரு இரங்கல் தீர்மானம், அதற்கு பிறகு கோவையில் நடந்த சம்பவத்திற்கு ஒரு தீர்மானம், பெண்கள் பாதுகாப்பு என்ற தலைப்பில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கும், மீனவர்கள் தமிழக மீனவர்கள் கைது தொடர்பாக தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கும், அதே போன்ற விவசாயிகள் பிரச்சனை, நெல் கொள்முதல் விவகாரங்கள் போன்றவற்றெல்லாம் தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுவதற்கும் மொத்தமாக ஒரு பனிரெண்டு தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று Vijay யினுடைய பேச்சு இன்றைய தினம் வந்து அவர்கள் நிர்வாகிகள் மத்தியில் வந்து பேச இருக்கிறார். இதற்கு முன்பு நடந்த நிகழ்வு கரூர் சம்பவத்திலே உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து இதே நட்சத்திர விடுதியில் தான் இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் வந்து அது யாரும் அனுமதிக்காமல், நிர்வாகிகளை கூட உடன் அனுமதிக்காமல் தனி அறையிலே ஒவ்வொரு தனித்தனி குடும்பத்தினரையும் Vijay வந்து ஒன்பது மணி நேரம் சந்தித்து அவர்களிடம் இருந்து பேசியிருந்தார். இந்த நிகழ்விற்கு பிறகு கட்சி நிர்வாகிகளை அழைத்து கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதத்திற்கு பிறகு, கரூர் சம்பவத்திற்கு பிறகு கட்சி தொடர்பான ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லலாம். அந்த கட்சி தொடர்பான நிகழ்ச்சி இந்த பொதுக்குழுல வந்து அவர் என்ன பேச இருக்கிறார் என்பதை வந்து அவர்கள் கட்சியினரிடையே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு கரூர் சம்பவம் குறித்து இன்றைக்கு பேசுவாரா, அந்த விவகாரம் குறித்து பேச செல்வாரா? பொதுவெளியில அவர் இன்னும் பேசாமல் இருக்கிறார். ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதோடு அதற்கு பிறகு பொதுவெளியில கட்சி நிர்வாகிகள் மத்தியில் இன்னும் பேசவில்லை. எனவே இன்றைய தினம் அவர் பேசுவார் என்று அவருடைய கட்சியினர் வந்து அவர் எதிர்பார்ப்போடு வந்திருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அதை தவிர்த்து தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில அடுத்த கட்டமாக வந்து அவருடைய கட்சியினருடைய செயல்பாடுகள் என்னவாக இருக்க போகிறது, இது குறித்தெல்லாம் அவருடைய பேச்சில அவருடைய இந்த பேச்சினுடைய சாராம்சத்தில் வந்து இடம்பெறும் என்று அவருடைய கட்சியினர் வந்து எதிர்பார்க்கிறார்கள். விவசாயிகள் பிரச்சனையும் இந்த கோவையில் நடந்த சமீபத்தில் நடந்த இந்த சம்பவம் குறித்தும் இன்றைய தினம் அவர்கள் வந்து அவர் பேச இருப்பதாக சொல்கிறார்கள். அதே போன்ற தீர்மானங்களை வந்து முன்னதாக வந்து நிறைவேற்றுவதற்கும் வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். பொதுக்குழுவில் பனிரெண்டு தீர்மானங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.